Hello YouTube family, welcome to Sugan's home. Varalakshmi நோம்புக்கு என்ன செய்யறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கா? இந்த அப்பம் செஞ்சு பாருங்க, வெறும் டென் மினிட்ஸ் போதுங்க. வீட்டில் இருக்கிற அரை cup ரவை வச்சு இவ்வளோ அப்பம் ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். இந்த அப்பம் ரவுண்ட் ஷேப்பில் பஞ்சு மாதிரி புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் சரிங்க, இந்த அப்பம் இதே டெக்ஸ்டரில் தான் இருக்கும். பார்க்கவே நல்லா பந்து போல் சாஃப்டாக அமுக்குனா கீழே போய் மேலே வரும். அவ்வளோ சூப்பரான ரெசிபி. அரை cup வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. வறுக்காத வெள்ளை ரவை இருந்தால் கூட ஓகே தான். இது கூட அரை cup பால். இதை ரெண்டையுமே ஒரு அஞ்சே நிமிஷம் மட்டும் ஊற வச்சிருங்க. அந்த ரவை வந்து பாலை அப்படியே இழுத்துக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு கலந்து மட்டும் விட்டுட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்க, ரவை நல்லா பாலை குடிச்சு உப்பி இருக்கும். இந்த அப்பத்துக்கு நம்ம சோடா மாவு எதுவுமே சேர்த்தாம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இன்ஸ்டண்ட்டாக பண்ண போகிறோங்க. ரவையை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ரவை பாலை எப்படி குடிச்சிருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இன்க்ரீடியன்ட் சேர்த்துனா எல்லாமே நைஸாக அரைப்பட்டுரும். அதுக்காக தான் பாலில் ஊற வச்ச ரவையை ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பொருட்கள் எல்லாம் சேர்த்தும் போது நமக்கு அந்த டெக்ஸ்டர் கரெக்டாக இருக்கும். அரை cup நல்லா பொடிச்ச வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் கல் மண் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா அது டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். அரை cup அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் சேர்த்திருக்கேன். ஊற வச்ச அவல் வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறினா போதுங்க. அலாசி அப்படியே எடுத்து போட்டுடலாம். அரை cup கோதுமை மாவு. இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக பால் சேர்த்திட்டு மறுபடியும் அரைச்சிக்கோங்க. தண்ணியை எதுவுமே சுத்தமாக சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி கெட்டித்தன்மையாக இருக்கணும். அப்போதான் நம்ம அப்பம் புசு புசுன்னு சாஃப்டாக வரும். இன்னும் மாவு கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாலை ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரே ஒரு வாழைப்பழம் சேர்த்திக்கோங்க. வாழைப்பழம் சேர்த்துறனால நம்ம அப்பம் வந்து சூப்பர் சாஃப்டாக வரும். நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக நம்ம கடைகள்ல எல்லாம் வாங்குறோம்ல அப்பம் அதே டேஸ்ட்டில் வருங்க. பழத்தை இந்த மாதிரி பிச்சு போட்டு நல்லா நைஸாக ஈவனாக எல்லாமே படுற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சுக்குத்தூள், அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் இதை போட்டு அரைச்சிங்கன்னா வாசனை சும்மா கம்ம கம்மன்னு வருங்க. ஒரு பொருளை நம்ம நெய்வேத்தியத்துக்கு வைக்கும்போது அது நம்ம உடம்புக்கும் செட் ஆகணும். ஏன்னா நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா? சுக்கு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வாழைப்பழம்லாம் போட்டிருக்கறனால நம்ம டைஜஷனுக்கும் எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. ஒரே மோஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்களேன். அப்போ நம்ம அப்பம் சூப்பர் சாஃப்டாக வரும். ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்திருக்கேன். அந்த உப்பு சேர்த்துறனால டேஸ்ட்டு ரொம்ப தூக்கலாகவே காமிக்கும். நான் ஊற்றும் போதே உங்களுக்கு அந்த டெக்ஸ்டர் தெரியும் பாருங்கள். ஒரு டம்ளரில் ஊற்றி ஊற்றும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. ஏன்னா எண்ணெய் பாத்திரத்துலலாம் நம்ம கை வைக்கும்போது ரொம்ப கவனமாக வேலை செய்யணும். நமக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் ஒரு மூடியை எடுத்துட்டு கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு மாவை அதுக்குள்ளே அப்படியே மேலாப்பில் ஊற்றி விடுங்க. அது அப்படியே பொங்கி வரும். அந்த மூடி அதுக்குள்ளே இறக்கிட்டு எண்ணெயை அதுக்கு மேலே அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நல்லா பொசு பொசுன்னு பந்து மாதிரி உப்பிட்டு வருங்க. கடைசியாக அந்த மூடி உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா அந்த மூடியை வந்து ஒரு இடுக்கி வச்சு நம்ம தனியாக எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக உப்பி வந்துருச்சு. நம்ம கடையில் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
அப்பத்தை ரெண்டு பக்கமே எண்ணெயில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அப்போ தான் மாவு எல்லாமே வேகும். பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம எந்த வேண்டாத இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தல. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்குமே ஸ்டமக் அப்செட்டே ஆகாது. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதத்துக்கு இந்த மாதிரி ஒரு அப்பம் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணி பாருங்களேன். அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. நான் இன்னொரு அப்பமும் சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா இது அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருந்தாலே போதும். என்ன செய்யறதுங்கிற கன்ஃபியூஷனே வேண்டாங்க. அவ்வளோ சிம்பிளான ரெசிபி தான் இது. அப்பம் செய்யும் போது ஒன்றே ஒன்று மட்டும் கவனத்தில் வச்சுக்கணும். தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்தாம காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி நல்லா அரைச்சி கொஞ்சம் கெட்டித்தன்மையோட நான் காமிச்ச மாதிரி பதத்திலேயே செஞ்சிங்கன்னா அப்பம் சூப்பர் சாஃப்டாக வரும். உங்களுக்கு அப்பம் நல்லா வெள்ளையாக வரணும்னா சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். நான் வெல்லம் சேர்த்திருக்கனால கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலராக வந்திருக்கு. சர்க்கரை சேர்த்துனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஆனால் வெல்லத்தில் பண்ணும்போது அதோட டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்ன பிரசாதம் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஷனில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுடுங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பம் ஒரே மாதிரி வேணும், ஒரே சைஸில் வேணும், சாஃப்டாக வேணும் அப்படின்னா இந்த மூடி டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நம்ம வேலை வலுவும் அது குறைக்கும், பார்க்கவும் சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உள்ள எல்லாம் வெந்து பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்புறம் என்ன, இவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக ஒரு ரெசிபி இருந்ததுன்னா வரலட்சுமி நோம்புக்கு இந்த ரெசிபியை செஞ்சு அசத்திடுங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. பத்து நிமிஷம் அரை cup ரவையிலே இவ்வளோ அப்பம் செஞ்சிடலாங்க. பார்க்கவே மெத்து மெத்துன்னு சாஃப்டாக பந்து போல இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Happy cooking.